ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரியோட 4, 5, 6 நாட்களுக்குரிய அம்பிகையின் வடிவம், நம்ம செய்ய வேண்டிய prasadam, சொல்ல வேண்டிய மந்திரம், பயன்படுத்தக்கூடிய மலர்கள், போட வேண்டிய கோலம், எடுக்க வேண்டிய ஆரத்தி, என்ன வண்ண உடை உடுத்தலாங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே டயத்தில் நம்ம சேனலில் ஏற்கனவே 1, 2, 3 நாட்களுக்குரிய அம்பிகையின் வடிவங்கள் பற்றினதான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கு. அதே டயத்தில் கொலு வைக்காதவர்கள் வழிபடும் முறையை பற்றியும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கு. நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. அதோட லிங்க்கை வந்து எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
4, 5, 6 நாட்களில் மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபடுவோம்.
இந்த 3 நாட்களையும் தென் மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடுவோம். இந்த நாட்களில் நீங்கள் வந்து 108 லக்ஷ்மி போற்றி, அஷ்டலக்ஷ்மி சோஸ்திரம், அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இப்போ வரலட்சுமி விரதத்துக்கு அம்மனை எப்படி அழைக்கிறது அப்படிங்கிறத பற்றின வீடியோலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதை பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. அந்த வரலட்சுமி நோன்பு பூஜையை இப்போ இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம பண்ணலாம்.
நவராத்திரியோட 9 நாட்கள்லையுமே வட மாநிலங்களில் துர்க்கையை நவதுர்க்கையாக வழிபடுவாங்க. தென் மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 4, 5, 6 நாட்களில் மகாலட்சுமியை நம்ம வழிபடுவோம். அலைமகளான மகாலட்சுமியை வழிபடுவோம்.
நவராத்திரியோட 4வது நாள் பார்த்தோம் அப்படின்னா கூஸ்மாண்டா தேவி துர்க்கை அம்மனோட இந்த அவதாரம் பார்த்தீங்க அப்படின்னா இருளை நீக்கி ஒளியை பெற்றெடுப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் தன்னோட தெய்வீக புன்னகையால நம்ப முடியாத ஆற்றலை பரப்பி உலகை படைப்பதாகவும் கூறப்படுது. இதனால அண்டத்தை உருவாக்கியவராக அவர் வழிபடப்படுகிறார். தென் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் வந்து பாற்கடலில் அவதரித்த மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபடணும். அஷ்டலட்சுமியோட சொரூபமான அன்னையை வந்து நம்ம 108 லக்ஷ்மி போற்றி சொல்லி அன்றைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா கடன் தொல்லை தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். அன்றைய தினம் அம்பாள் 5 வயது சிறுமியாக நினைத்து பூஜித்தல் வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக நமக்கு தீராத கடனும் நமக்கு தீர்ந்துவிடும்.
நான்காவது நாள் சிம்மாசன கோலத்தில் அமர்ந்த மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவல் கேசரி, பால் பாயசம், கல்கண்டு சாதம், கோதுமை புட்டு. அதாவது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரிய பகவானுக்கு, அதாவது நவகிரகங்களில் சூரியனுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தானியம், கோதுமையில் செய்யப்பட்ட புட்டு, கோதுமை ரவையில் செய்யப்பட்ட பாயசம், பட்டாணி சுண்டல், இதெல்லாம் அன்னைக்கு நெய்வேத்தியமாக நாம் படைக்கலாம்.
அடுத்து செய்யக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலர்கள் வந்து செந்தாமரை மலர்கள் கிடைச்சா ரொம்ப விசேஷம். ரோஜா பயன்படுத்தலாம், மல்லிகை, துளசி இலைகளால் அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து ஆரத்தி பார்த்தீங்க அப்படின்னா முக்கூட்டு ஆரத்தி அன்றைக்கு எடுக்கணும். முக்கூட்டு ஆரத்தினா ஒன்றும் இல்லை, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது மூணையும் தண்ணியில கலந்து அதை வந்து ஆரத்தி தட்டில் வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும். அடுத்து வந்து போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டு கோலம் வந்து அன்னைக்கு கோலமாக போடணும். அன்னைக்கு நம்ம பாட வேண்டிய பாடல் பார்த்தீங்க அப்படின்னா பைரவி ராகத்துல அமைஞ்சிருக்கிறது மிகவும் சிறப்பு. நம்ம என்ன வண்ண உடை உடுத்தணும் அப்படின்னா
அன்றைய தினம் நாம் உடுத்த வேண்டிய வண்ண உடை பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. அதே டயத்தில் கலசத்துக்கும் நம்ம ஆரஞ்சு வண்ண ப்ளவுஸ் பிட்டை நம்ம அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம். தீமா கூட நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் ஆரஞ்சு வண்ணத்தை பயன்படுத்தலாம். கொடுக்க வேண்டிய தாம்பூலத்துலேயும் நம்ம ஆரஞ்சு வண்ண வளையல்கள், ப்ளவுஸு, சேலை இதெல்லாம் பயன்படுத்தலாம். அன்றைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 108 முறை லக்ஷ்மி போற்றி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி தோத்திரங்கள் சொல்லலாம். அதாவது கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம். அம்மனோட அப்படி முடியலை அப்படின்னா அம்மனோட பெயரை 108 முறை நம்ம சொல்றது மிக சிறப்பு.
நவராத்திரியின் ஐந்தாவது தின வழிபாட்டில் நம்ம நவதுர்கையின் ஐந்தாவது வடிவமான தேவி ஸ்கந்த மாதாவை நம்ம நவராத்திரி பூஜையின் ஐந்தாம் நாளில் வணங்குறோம். ஸ்கந்த மாதா வந்து உலகில் உள்ள அனைவரையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து ரட்சிப்பாள் என்பதன் பொருளாகும் ஸ்கந்த மாதா. அதாவது முருகன், கந்தன், கார்த்திகேயன் என்று அழைக்கின்ற ஸ்கந்தனை ரட்சிப்பது போல் நம்மையும் குழந்தைகளாக ரட்சிப்பாள் என்பதுதான் இந்த ஐந்தாவது நாளோட வழிபாடோட மகத்துவம். ஸ்கந்த மாதா தன்னோட கையில வந்து மேல் கைகள் இரண்டு கைகள்ல தாமரை மலர்களையும், ஒரு கையில குழந்தை ஸ்கந்தனையும், இன்னொரு கையில அபய முத்திரையோடையும் இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஸ்கந்த மாதாக்கு பத்மாசன தேவின்னு ஒரு பேர் இருக்கு.
தென் மாநிலங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சும்ப நிசும்பர்களை வதம் செய்த மகாலட்சுமியான மோகினி ரூபத்தில் இருக்க மகாலட்சுமி தேவியை நாம அன்றைய தினம் நாம வழிபடுவோம்.
அன்னை மகாலட்சுமியை வழிபடுறதுனால பொருள் வரவு அதிகரிக்கும், விரயமாவது தடைப்பட்டு, அதாவது விரயமா இருந்தாலும் அதை சுப விரயமாக மகாலட்சுமி தாயார் மாற்றுவாங்க. வேண்டிய விருப்பங்கள் நிறைவேறும்.
அன்றைக்கு காலை நேரத்தில் பூஜை பண்ணுறதுக்கு மாதுளம் பழம் பயன்படுத்தலாம், இல்லை முந்திரி அல்லது கற்கண்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அன்றைய தினம் நீங்கள் வந்து திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உகந்த தானியம் பார்த்தீங்க அப்படின்னா நெல், அதாவது அரிசி வந்து நெல்லை செஞ்சது தான். அதனால தயிர் சாதம், பால் சாதம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் வந்து கல்கண்டு சாதம் கூட பண்ணலாம். கடலை பருப்புல செஞ்ச சுண்டல் பயன்படுத்தலாம்.
அடுத்து என்ன மலர்களால் அர்ச்சனை பண்ணணும், அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா மனோரஞ்சிதம் பூ கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அல்லது பாரிஜாதம் கிடைச்சாலும் நம்ம பண்ணலாம். இது தவிர நம்ம செம்பருத்தி, திருநீற்று பச்சிலை, அப்புறம் கதம்பு மலர்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். நம்ம என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா நவ தானியங்களை ஒரு தட்டில் பரப்பிட்டு அதை ஆரத்தியா எடுக்கலாம். அடுத்து நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா பறவை கோலம். அதுவும் அந்த பறவை கோலத்தை கடலை மாவு வைத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அடுத்து நம்ம பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்க அப்படின்னா பந்து வராளி ராகத்துல அமைந்த பாடல்களையும் சரி, இசைக்கருவிகள்ல அந்த ராகத்துல நம்ம இசைக்கவும் செய்யறது ரொம்ப விசேஷமானது.
அன்றைய தினம் நாம் உடுத்த வேண்டிய ஆடை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறம் கலந்ததாக உடுத்துங்க. அதே டயத்தில் கலசத்துக்கும் வெள்ளை நிறத்தில் நம்ம பயன்படுத்தலாம். வந்திருக்கவங்களுக்கும் கிஃப்டாக நம்ம வந்து வெள்ளை நிறத்தில் உள்ள வளையல் இதை மாதிரிலாம் கொடுக்கலாம். அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அன்னையோட பெயரை 108 முறை சொல்லலாம். இல்லை அப்படின்னா கனகதாரா சோஸ்திரம் சொல்கிறது ரொம்ப சிறப்பு.
ஆறாவது தினம் பார்த்தோம் அப்படின்னா தேவி காத்யாயனி தேவியை நம்ம அன்றைய தினம் நம்ம வழிபடுவோம்.
அன்றைய தினம் சண்டிகா தேவி பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்பவா ஆசனத்தில் வீற்றிருப்பவள். அம்பால வந்து 7 வயது சிறுமியாக, அதாவது காளிகாவாக எண்ணி வழிபடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். அதே நேரம் பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா கவலை தீரும், வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கும்.
அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தென்பகுதியில போர்க்குணம் கொண்ட லக்ஷ்மியை நம்ம அன்றைய தினம் வழிபடுவோம். அதாவது சண்டிகா தேவின்னு சொல்லுவாங்க. இது சண்டிகா தேவியை நம்ம அன்றைய தினம் வழிபடுவதனால நமக்கு வந்து ஜென்ம சாபம் போக்கும் தெய்வம் கூட நம்ம சண்டிகா தேவியை சொல்லலாம். ஜென்ம சாபம் நீங்கும், பரம்பரை பிரச்சனைகள் நீங்கும். அதாவது வாரிசு பிரச்சனைகள், குழந்தை இல்லாம பரம்பரை பிரச்சனையினால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வம்னு கூட சொல்லலாம்.
அன்றைய தினம் காலை நேரத்தில் நெய்வேத்தியமாக பழங்களை வச்சு நம்ம நிறைய வகையான பழங்களை வச்சு வழிபாடு பண்ணலாம். மாலை நேரத்தில் தேங்காய் சாதம், அதே டயத்தில் செவ்வாய்க்கிழமைங்கனால தான் செவ்வாய் பகவானுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வச்சு சுண்டல் பண்ணலாம். அதே டயத்தில் துவரம் பருப்பு வச்சு காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம் மாதிரி நம்ம வச்சு கொடுக்கலாம். அதே டயத்தில் பொதுவாக நம்ம வந்து கேது பகவானுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. அதனால கொள்ளு வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்தது, அந்த இதை வச்சு சுண்டல் பண்ணியும் நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதனால் நமக்கு நவ கிரகங்களோட அருளும் கிடைக்கும்.
அன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு வந்து என்ன மலர்கள் கொண்டு அர்ச்சனை பண்றது, அலங்காரம் பண்றதுன்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வந்தி பூக்கள், அப்புறம் திருநீற்று பச்சை, செம்பருத்தி, சம்பங்கி பூக்கள் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணலாம். அடுத்த ஆரத்தி என்ன எடுக்கணும் அப்படின்னா பெஷ்யம் சொல்லுவாங்க. பெஷ்யம்னா ஒன்றும் இல்லை, கோலி குண்டு. கோலி குண்டை வந்து நம்ம தட்டில் வச்சு அதை ஆரத்தியா எடுக்கணும். கோலி குண்டு பார்த்தா ஆடும் நமக்கு தட்டில் வச்சா. அதை ஆடாமல் இருக்கிறதுக்கு கோதுமை அல்லது மைதா மாவுல செஞ்சு ஒரு தட்டில் பரப்பிட்டு அதுக்கு மேலே கோழி குண்டுகளை வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும். அன்றைய தினம் நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தேவியோட பெயரையே கோலமாக கடலை மாவு வச்சு நம்ம வரையணும். அதாவது காத்தியாயினி அல்லது சண்டிகா தேவி, இல்லை ரெண்டு பேரும் கூட நம்ம கோலமாக அன்றைய தினம் வரைகிறதுங்கிறது மிக சிறப்பு.
என்ன ராகத்துல பாடல்கள் பாடணும் அப்படின்னா நீலாம்பரி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை பாடுறதும் சரி, ஒலிக்க விடுறதும் சரி, நம்ம வாத்தியத்திலையும் வாசிக்கலாம்.
அன்றைய தினம் நாம் உடுத்த வேண்டிய வண்ண உடை பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. கலசத்துக்கும் சரி நம்ம சிவப்பு வண்ண ஜாக்கெட் பிட்டோ சேலையோ நம்ம அணிவிக்கலாம். அதே டயத்தில் கொடுக்க வேண்டிய தாம்பூலத்திலையும் சிவப்பு வண்ண ப்ளவுஸ் பிட்டு, வளையல் இதெல்லாம் பயன்படுத்துறது மிகவும் சிறப்பு.
அடுத்து வர வீடியோ பதிவில் 7, 8, 9 நாட்களுக்குரிய நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாயுத பூஜை பற்றின வீடியோ பதிவும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.